வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மணிப்பூரக சக்கரத்தை பற்றி பார்க்கலாம். இவ்வளோ நாள் நம்ம மூலாதாரம் சுவாதிஷ்டானம் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி மணிப்பூர சக்கரம் பார்க்கலாம். இந்த சக்கரத்தில் இருக்க ஆற்றல் நமக்கு என்ன தரும் அப்படின்னா, தன்னம்பிக்கை கொடுக்கும், பொதுவான மகிழ்ச்சி, உறுதிப்பாடு, வாழ்க்கையில் லட்சியம், கோல்ஸ், ஆம்பிஷன்ஸ்லாம் வச்சு அந்த லட்சியத்தை நோக்கி ஓடுறது, பொறுப்புகளை எடுத்துக்கிறது, இதெல்லாம் இந்த சக்கரத்தோட தன்மை. இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம் தொப்புள் கொடி ஏரியா இருக்கு இல்லையா, அதை சுற்றி இருக்குது. கீழே இந்த முதுகுத்தண்டு முடிகிற இடத்துல மூலாதாரம், அங்கிருந்து ஒரு 4 இன்ச் மேலே போனால் சுவாதிஷ்டானம், அங்கிருந்து ஒரு 2 இன்ச் மேலே போகும்பொழுது அந்த தொப்புள் கொடி ஏரியா இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து மணிப்பூரக சக்கரம் இருக்குது. இப்போ இந்த சக்கரத்துக்கு மணிப்பூரா சக்கரம் ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா, மணி அப்படின்னா விலை உயர்ந்த கல் அப்படின்னு எடுத்துக்கலாம். புறா அப்படின்னா சிட்டி இல்லை பிளேஸ். நம்ம விழுப்புரம், ராசிபுரம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு சிட்டி இல்லைன்னா பிளேஸ். அப்போ மணிப்பூரா சக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இட்ஸ் ஒரு விலை உயர்ந்த கல் இருக்கிற இடம்னு சொல்லலாம். ஏன் விலை உயர்ந்த கல்லுன்னு சொல்கிறோன்னா, இந்த இடத்துல தான் நம்ம ஆக்சுவலாக வாழ்க்கையை வாழவே ஆரம்பிக்கிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம். இந்த சக்கரம் வந்து நம்ம மஞ்சள் கலரில் இண்டிகேட் பண்ணுவோம். ஏன்னா இங்கே தான் வந்து செரிமானமாகி எனர்ஜிலாம் ஜென்ரேட் ஆகுது இல்லையா, அதனால இது உயிர் சக்தி, லைஃப் எனர்ஜியோட நம்ம அசோசியேட் பண்ணுறோம். அண்ட் இதை வந்து தொப்புள் கொடி ஏரியா அரவுண்ட் இருக்குது. இதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா, தைரியம், உறுதிப்பாடு, மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை, சுய ஒழுக்கம், மன வலிமை, லைஃப்பில் லட்சியம் வச்சுக்கிறது, ஒரு கோல் இல்லைன்னா ஆம்பிஷன் வச்சு அதை நோக்கி ஓடுறது, அது எல்லாமே இங்கே மணிப்பூரகத்தில் நமக்கு ஆற்றல் சமநிலையில் இருக்கும் பொழுது அது எல்லாமே நடக்கும். அண்ட் இங்கே வந்து நம்ம பொறுப்புகள் எடுத்துக்கிட்டு குடும்பத்துக்காக ஓடுறது, உழைக்கிறது, அது எல்லாமே வந்து இந்த சக்கரத்தில் இருக்க ஆற்றல் சமநிலையில் இருக்கும் பொழுது நடக்கிற விஷயங்கள். அண்ட் தொப்புள் கொடி ஏரியா அரவுண்ட் இருக்கிறதுனால இது எதனோடெல்லாம் இந்த மணிப்பூரக சக்கரத்தோட ஆற்றல் எதெல்லாம் நமக்கு கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா, பேன்க்ரியாஸ், நம்ம வயிறு, என்டையர் வயிறு, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, அட்ரினல் சுரபிகள், இது எல்லாமே. மூலாதாரம் எப்படி நிலத்தோட சம்மந்தப்பட்டிருக்கோ, சுவாதிஷ்டானம் எப்படி நீரோட சம்மந்தப்பட்டிருக்கோ, அந்த மாதிரி மணிப்பூர சக்கரம் வந்து தீயோட சம்மந்தப்பட்டது. அண்ட் நம்ம 5 சென்சஸ் எடுத்துக்கும் பொழுது இது கண் பார்வையோட சம்மந்தப்பட்டது. மூலாதாரம் வந்துட்டு மூக்கு, அண்ட் சுவாதிஷ்டானம் வந்து நாக்கோட, அதாவது சுவைப்பதோட சம்மந்தப்பட்டதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா. இந்த சக்கரால தான் நமக்கு ஈகோ வெளிப்படும். ஈகோ அகங்காரம், அதாவது நான், என்னுடையது, என்னுடைய குடும்பம், அதுக்காக நான் உழைக்கிறது, அந்த தாட் எல்லாமே இந்த சக்கரத்தில் தான் வரும். இனி வர காணொலியில் நம்ம இந்த மணிப்பூரக சக்கரத்தில் எப்படி எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறது, சமநிலை கொண்டு வர்றது அப்படின்றத பார்க்கலாம்.